அம்மா அருளை வாரி தருகிறாள். கருணாக உருவெடுத்து கருமாரி வருகிறாள். இலகிலே முன்னக கன்னியம்மா, மாங்காடும் வாழும் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள். கருணாக உருவெடுத்து அருள் மாறி பொழிகிறாள். இலகிலே முண்டக கன்னியம்மா, அங்காடுதனில் வாழும் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள். கருணாக உருவெடுத்து அருள் மாறி பொழிகிறாள். இலகிலே முண்டக கன்னியம்மா, மங்காடுதனில் வாழும் காமாட்சி அம்மா. தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காண வந்தோ, தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைப்பாய் மாரியம்மா.
தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காண வந்தோ, தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைப்பாய் மாரியம்மா.
தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காண வந்தோ, தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைப்பாய் மாரியம்மா. தொட்டிலிலே குழந்தையாக கருமாரி தவழ்கின்றாள். அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள். கருணாக உருவெடுத்து அருள் மாறி ஒழிகிறாள். இலகிலே முண்டக கன்னியம்மா, அங்காடுதனில் வாழும் காமாட்சி அம்மா. புன்னைநல்லூர் மாரியம்மா புகழ் விளங்கும் தேவியம்மா.
மாரியம்மா குலவிளங்கு தேவியம்மா.
புன்னைநல்லூர் மாரியம்மா புகழ் விளங்கும் தேவியம்மா. நெஞ்சமெல்லாம் நிறைந்தவளே எங்கள் முத்து மாரியம்மா. நெஞ்சமெல்லாம்
நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள். கருணாக உருவெடுத்து அருள் மாறி பொழிகிறாள். இலகிலே முண்டக கன்னியம்மா, அங்காடு வாழும் காமாட்சியம்மா. பேர்ந்து கொண்ட பெரியவர்களே, பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நாடகக்கலை ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, வெள்ளச்சாமியை பெற்றெடுத்த இந்த சேதுபதி தேவருடைய கதாபாத்திரத்தினை துவங்குகிறேன்.
ஆமா,
அதற்கு முன்பதாக
வெள்ளச்சாமி
ஹலோ ஹலோ ஹலோ
ஹலோ
பொன்முகிலி தேவி அம்மா, பொற்பலே காளியம்மா,
ஆலங்குடி மாரியம்மா,
அறந்தாங்கி வீரம்மகாளியம்மா,
பொன்மகள தேவியம்மா, பொற்பட காளியம்மா,
பொன்முகிலி தேவி அம்மா, பொற்பலே காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா,
பொன்மகள தேவியம்மா, பொற்பட காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, அறந்தாங்கி வீரம காளியம்மா.
மருவத்தூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவே காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா, மருவத்தூரில் வாழ்பவளே
முத்து மாரியம்மா, திருவேக்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா.
பொன்முகிலி தேவி அம்மா, பொற்பல காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா. தில்லையில தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி,
தில்லையில தீல நாயகி, திருச்சி கம்பளத்தில் பிரிய நாயகி,
தில்லையில தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி, தென்மதுர நகரிலே தெப்ப குளத்து மாரியம்மா,
தெப்பகுல நகரிலே தெப்ப குளத்து மாரியம்மா.
தென்மதுர நகரிலே தெப்ப குளத்து மாரியம்மா, திருநெல்வேலியிலே காஞ்சி மதியம்மா, பொன்மாரி ஒளிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, பொன்மாரி ஒளிபவளே பொள்ளாச்சி.
மாரியம்மா புதுகையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரி அம்மா, அகிலமெல்லாம் உன்னாட்சி மாகுந்தன் அருளாட்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
பொன்னுகில தேவி அம்மா பொற்பல காளியம்மா ஆலங்குடி மாரியம்மா அரண் அங்கி வீரமகாளியம்மா. திண்டுக்கல் நகரினிலே கோட்டை மாறி அம்மா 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 அம்மா. ஏய்
திண்டுக்கல் நகரினிலே கோட்டை மாரியம்மா அம்மா.
திண்டுக்கல் நகரினிலே கோட்டை மாரியம்மா, சிவகங்கை சீமையிலே வெட்டுடைய காளியம்மா, சிவகங்கை சீமையிலே வெட்டுடைய காளியம்மா, சின்ன மாறி பெரியம்மா சேர்ந்த ரெண்டு முன்னூதாயி
சின்ன மாதிரி பெரிய மாறி சேர்ந்த ரெண்டு பொண்ணு தாயி.
அக்கானு தங்கச்சின்னு ஆட்சி நடத்துறா, உரையே அன்பழகாக அரவணைக்கிறா. அகிலமில்லா முன்னாட்சி மாகுந்தன் அருளாட்சி.
இனமெல்லாம் உன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
அங்கார ரூபம் கொண்டு கண்கொண்டு வாத்தா ஆனமெல வாழுகின்ற மாசாணியாத்தா.
ஆங்கார ரூபம் கொண்டு கண் கொண்டு பார்த்தா ஆனபல வாடுதெங்க மாசாணியாத்தா.
அங்கார ரூபம் கொண்டு கண்கொண்டு வாத்தா ஆனமல வாழுகின்ற மாசாணியாத்தா.
மாறி ஒளிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா.
பொள்ளாச்சி நகரினிலே பூவாட்சி புரிபவளே, பொள்ளாச்சி நகரினிலே அருளாட்சி புரிபவளே, அகிலமெல்லாம் ஆள்பவளே அங்கார நீலி ஆனமலம் வாழுகின்ற மாசாணி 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 தாயே. எனதான இருந்தாலும் சேதுபதியினுடைய கதாபாத்திரத்தினை துவங்குவதற்கு முன்பதாக பத்து மாசம் சுமந்து பெத்த நம்ம ஆத்தாளுக்கு ஒரு சின்ன வணக்கத்தை போட்டுட்டு அப்புறம் முறைப்படி கதைக்குள்ள போவோம்.
ஆமா, சர்வ பூதி டாடி, சர்வ பூதி டாடி.
வால்யூம் வால்யூம் கொஞ்சம் வச்சுங்க. வால்யூம் இன்னர் இன்னர் லைட்டா ஏற்றி
ஆ இல்ல கச்சேரி பாக்ஸ்.
கொடுப்பா.
ஆ
கல் கல் ஆத்தாவும் சேலே அந்த ஆகாயத்தை போலே தொட்டில் கட்டி தூங்கு தூரி கட்டி ஆட
ஆத்தில மீன் பிடிக்க
கப்பனுக்கு தலை துவட்ட
பார்த்தாலே சேத்தனக்கே
தோணோ
செத்தாலும் என்ன போத்த வேணும்.
நாம் செத்தாலும் என்ன போத்த வேணோ. அம்மா நான் சும்மா இல்லடா,
அவ இல்லேனா யாரும் இல்லடா.
தங்கம் கொண்ட பூமி பூமி
என்ன தாங்கிக் கொண்ட சாமி சாமி
பெத்தவளே மறந்தா
அவ செத்தவனே தாண்டா,
அந்த உத்தமியே நினைச்சா
அவ உத்தமனே தாண்டா.
தாய் மனசு தங்கம்,
அதறிஞ்ச தெய்வம்
தாய் மனசு தங்கம்,
அதறிஞ்ச தெய்வம்.
நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜென்மம் இது மாறாத சொந்தம்.
ஏழேழு ஜென்மோ இது மாறாத சொந்தம்.
வெறுங்கைய வீசி கொண்டு விறகு சுமந்து கொண்டு இரவா பகலா தினந்தினம் உழைச்சதும் சருகு பொறுக்கி வந்து சாதம் அடிச்சு தந்து
பசியே தெரியா மகனா வளர்த்ததும்
எத்தனையோ தாயுங்கே
நம்ம தமிழ்நாட்டிலே
என் தாயி அவளை போல
யாருமில்ல ஊரிலே
நல்ல வயிற்றுல உறந்தா.
நல்லவனே தாண்டா.
அடுத்த வரி வேணாம், அதெல்லாம்
தண்ணி அடிக்க மாட்டானா? அதான் நீ நல்லா குடிப்பிய.
ஆத்தானி இல்லைன்னா ஆதரிக்கே யார் இருக்கா?
புது சேலை வாங்கி வந்து உன்னை புதச்சையனோ பார்ப்பதற்கா.
புதுச்சேல வாங்கி வந்தேன் உன்னை புதச்ச இடம் பார்ப்பதற்கா.
எத்தனை பிறவியோ இனி
எத்தனை பிறவிகளோ
முகத்தில் முழிக்க
உன்முகத்தில் நான் முழுக்கே.
எங்க போய் தேடுவேன் அம்மா?
எங்க போய் தேடுவேன் அம்மா பட்டகடன்னு நான் அடக்கே.
நான் கண்ட கனவுல
அந்த எரிஞ்சது
அந்த வனம் நீ என்று
புறந்தான் தெரிஞ்சது.
கஷ்டப்பட்ட காலத்திலும்
நாமே கஷ்டப்பட்ட காலத்திலும்
கலகலன்னு சிரிச்ச
கண்டாங்கி சிலையில என் கண்ணீரே துடைச்சேன்.
கண்டாங்கி சேலையில என் கண்ணீரை தொடச்ச.
கடைசி மூச்சு நிற்கிறப்போ
என்ன தாயி நினைச்சே
கலங்கிடுவான் பிள்ளைன்னா சாவ கூட மறைச்சே.
திருநீரு பூசினக்கை
எனக்கு திருநீர் பூசினக்கை
திருநீரானது.
திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ?
திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ?
என்ன போல பாவி இந்த
மண்ணில் வந்து உறக்கல
கொல்லி வைக்கும் கொடுப்பனையோ
எனக்கு அங்கே கிடைக்கல.
ஏன் கண்ணத்தில விழுந்த கண்ணீர்,
கடவுள் மேல விழட்டும்
ஏன் கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும்,
அம்மா இல்லா கடவுளப்போ,
அம்மானுதான் அழட்டும்.
அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதாளட்டும்.
மதுரை ஜில்லா, மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானைமலை ஒத்தக்கரை அருகருக்கும் சிட்டம்பட்டி, சிட்டாம்பட்டி அருகருக்கும் சக்கம்பட்டி என்பது எனது ஊரா. என் பெயரோ சேதுபதி தேவர். எனக்கு செம்பாய் என்று ஒரு மனைவி இருக்கின்றார். எங்களுக்கு திருமணமாகி வெகு காலமாகிவிட்டது. ஒரு மனிதனுக்கு தேவை பதினாறு செல்வம் என்று சொல்வார்கள். ஏகப்பட்ட செல்வங்களுக்கு அதிபதியாக இருந்தாலும்
ஆமா.
சொத்துக்கு அதிபதினும் வாயில மட்டும்தான் சொல்லிக்கிறது.
ஆ
சோத்துக்கே சிங்கி அடிக்கிற குடும்பமா இருந்தாலும்
ஆ யாரு நீங்களா?
சேதுபதி தேவர்
ஊரு காசை பூரா வாங்கி பெரிய வீடு கட்டிட்ட.
உனக்கு பொருட்களையா என்னதான் இருந்தாலும் புத்திர செல்வம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று அல்லவா?
ஆமா.
அத்தனை செல்வம் இருந்தும் எனக்கு ஒரு புத்திர செல்வம் இல்லாமல் இருந்தது.
ஆமா.
என்னை பார்ப்பவர்கள் எல்லாம் என்னை எப்படி ஏளனப்படுத்துகிறார்கள்.
உனக்கா பிள்ளை இல்ல.
என்னுடைய சாதி சனமெல்லாம், என்னுடைய சொந்த பந்தம் எல்லாம் என்னை எப்படியெல்லாம் இலக்காரப்படுத்தி பேசினார்கள்.
ஆ எப்படி?
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவி என்று
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவி என்று,
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவி என்று,
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவி என்று
பெரும்பாவி பெரும்பாவி ஏசுனாரே.
பெரும்பாவி பெரும்பாவி பேசுறாயே.
இல்லா மக்கள் இல்லா பாவி என்று,
மக்கள் இல்லா மக்கள் இல்லா பாவி என்று,
நாம் மக்கள் இல்லா மக்கள் இல்லா பாவி என்று,
மக்கள் இல்லா மக்கள் இல்லா பாவி என்று
மாபாவி மாபாவி ஏசுனாரே.
மாபாவி மாபாவி பேசுறாயே.
பொன்னிருந்தோ பொன்னிருந்தும் பொருள் இருந்தோ
பொன்னிருந்தோ பொன்னிருந்தோ பொருள் இருந்தோ
உள்ளே இல்லா உள்ளே இல்லா பாவியானே.
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவியானே.
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவியானே.
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவியானே.
நாடிருந்தோ நாடிருந்தும் நகரிருந்தோ
நாதிருந்தோ நாதிருந்தோ நகரிருந்தோ
நாதியத்தே நாதியத்த பாவியானே.
நாதியத்தே நாதியத்தே பாவியானே.
நாதியத்தே நாதியத்த பாவியானே.
நாதியத்தே.